மண்ணில் வடித்த சிற்பக்கலையின் அடிப்படை. இவையே தமிழன் மண் சிற்பக்கலையின் அடிப்படை. மிகச் சிறப்பான எடுத்துக்காட்டு நமது கிராம காவல் தெய்வங்கள். இந்த தெய்வங்களின் சிலைகள் பெரும்பாலும் டெரகோட்டாவிலேயே உருவாக்கப்பட்டிருக்கின்றன. கிராமத்தின் நுழைவாயிலில் நின்று காவல் காக்கும் ஐயனார் சாமியின் பிரம்மாண்டமான குதிரை சிலை, அது ஒரு கலை கோவில். மரபு, நம்பிக்கை, கலை அனைத்தும் ஒன்றாக இணையும் இடம். தமிழ்நாட்டில் டெரகோட்டா ஒரு வாழும் கலை. இது அருங்காட்சியகத்தில் முடங்கிவிடவில்லை. ஐயனார் குதிரை, கிராம தெய்வங்களின் திருவிழாக்களில் பயன்படுத்தப்படும் சிலைகள் மற்றும் கோயில்களின் விமான வடிவங்கள் கூட இன்றும் சக்கரத்தில் இருந்து வெளிவரும் மண்ணிலிருந்து பிறக்கின்றன. இது நமது கலாச்சாரத்தின் தொடர்ச்சியான நரம்பு. செயல்முறை மற்றும் கைவினைஞர்கள். இந்த கலையின் மந்திரம் அதன் எளிமையில்தான் அடங்கியுள்ளது. களிமண், நீர் மற்றும் கை விரல்கள் இவைதான் முக்கியமான கருவிகள். முதலில் மண்ணை தூய்மைப்படுத்தி பிசின் மற்றும் மணலை கலந்து சரியான கன்சிஸ்டன்சியை உருவாக்குவது முதல் படி. கைவினைஞர்கள் கைகளால் மண்ணை முட்டையாக உருவாக்கி அதை உள்ளீடு இல்லாது உருவாக்குகிறார்கள். பிறகு சூரிய வெளிச்சத்தில் உலர வைக்கிறார்கள்.
இந்த சிலைகள் உள்ளீடின்றி ஹாலோவாக உருவாக்கப்படுகின்றன. இல்லையெனில் சுடும்போது வெடித்துவிடும். உலர்ந்த பிறகு மணல் மற்றும் நீர் கலந்து மெல்லிய பேஸ்டை பூசி மென்மையான மேற்பரப்பை கொடுக்கிறார்கள். பின்னர்தான் அடிப்படை அலங்கார வேலைப்பாடுகள் செய்யப்படுகின்றன. இறுதிப்படி மிக முக்கியமானது, சுடுதல். இது மண்ணை கல்லாக மாற்றும் மந்திரம். குறைந்த வெப்பநிலையில் பல மணி நேரம் சுடப்படும் இந்த சிலைகள் சிவப்பு பழுப்பு நிறத்தை பெறுகின்றன. இந்த சுடப்பட்ட மண்தான் டெரகோட்டா. காலம் மாறுகிறது. பிளாஸ்டிக், பாலித்தீன் உலகில் இந்த பழைய கலை புதிய வடிவங்களில் வாழத் தொடங்கியுள்ளது. இன்றைய கலைஞர்கள் இந்த மரபை பயன்படுத்தி சமகால கருத்துக்களை வெளிப்படுத்துகின்றனர். வீட்டு அலங்காரத்தில் டெரகோட்டா மீண்டும் திருப்பம். மண்ணின் வெப்பத்தை தேடும் நவீன மனிதனின் தேடல். ஆனால் சவால்களும் உள்ளன. கைவினைஞர்களின் பொருளாதார நிலை, அடுத்த தலைமுறையின் ஆர்வக்குறைவு. இந்த கலையை காப்பாற்ற நாம் அதன் மதிப்பை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மண் சிலையும் ஒரு கதை, ஒரு வரலாறு, நமது அடையாளத்தின் ஒரு பகுதி. மண்ணில் தொடங்கிய நமது பயணம் இன்றும் அந்த மண்ணோடு தான் இருக்கிறது. டெரகோட்டா என்பது வெறும் கலை அல்ல, அது ஒரு தொடர்ச்சி. கடந்த காலத்தின் மொழி, நிகழ்காலத்தின் குரல், எதிர்காலத்திற்கான நம்பிக்கை. நமது கைகள் இந்த மண்ணை தொடும் வரை, நமது கதைகள் இந்த மண்ணில் வடிவம் பெறும் வரை, நமது நாகரிகம் உயிரோடு இருக்கும். மண்ணை வணங்குவோம், மண்ணில் வடித்த கலையை காப்போம்.
ஆ வணக்கம் ஐயா. உங்க பேர் என்ன? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என் பேர் Villianur Krishnan Munusamy, V K Munusamy சொல்லுவாங்க.
okay. ம்.
கூகுளில் போட்டாலும் வரும். நான் வந்து சுடுகளிமண் சிற்ப கலைஞர்.
ஓகே.
நான் இருபத்தி ரெண்டு தலைமுறையாக அந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்கள் அப்பா கிட்ட கற்றுக்கிட்டேன்.
ஓகே. ம்.
எங்கள் அப்பா இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டாவது தலைமுறை. நாங்கள் மண்பாண்டம் செய்கிற ஃபேமிலி.
ஓகே.
நாங்கள் வந்து மினியேச்சராக கொலு பொம்மை, கோயிலுங்களுக்கு யானை குத்தலை இந்த மாதிரிலாம் செய்கிறது.
ம். நீங்க எத்தனை வயசுல இருந்து இதை ஸ்டார்ட் பண்ணீங்க?
இதை வந்து நான் அஞ்சு வயசுலேருந்து எங்கள் அப்பா கூட செய்கிறேன்.
ம்.
அஞ்சு வயசுலேருந்து எங்கள் அப்பா கூட செய்கிறேன்.
இதுல நீங்க ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ்னா என்னவா இருக்கும்?
இப்போ நான் இது வரைக்கும் எனக்கு வந்து வயசு வந்து ஐம்பத்தொம்போது வயசு ஆகுது.
ம். ம்.
என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இது வரைக்கும் ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வயசு அனுபவம் இருக்குது.
ம்.
நம்ம இந்த வேலை வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. எங்கள் அப்பா அம்மாவும் இந்த வேலை வேணாம்னு தான் சொன்னாங்க. நம்ம பேஸ் பண்ணுறது வந்து மண், நம்ம வேலை செஞ்சு முடித்தா மண் தானே சொல்லுவாங்க.
ஓகே. ஆமா.
இவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம், இது ஏன் பத்து ரூபா சொன்னால் ஏன் ரெண்டு ரூபாய் தரேன் கேட்பாங்க, மண் தானேன்னுவாங்க.
ம்.
அப்போ அதில் வந்து இது ஒரு மதிப்பு கூட்டணுன்றதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சிற்பமாக நான் எடுத்து பண்ணேன். இப்போ அது மதிப்பு கூட்டுறதுனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உலக அளவில் நான் இன்றைக்கி தெரிய வந்திருக்கிறேன்.
ம். ஓகே.
நான் எட்டாவது வரைக்கும் டிஸ்கண்டினியூ ஆனவர், பன்னெண்டாவது குழந்தை நான். எங்கள் வீட்டில் எவ்வளோ குடும்ப கஷ்டம் இருந்தாலும் இவ்வளோ கஷ்டம் தெரியும். நான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய உலக அளவில் நான் தெரிய வந்தேன். இது வரைக்கும் ஒரு நூறுக்கும் மேற்பட்ட விருது வாங்கியிருக்கிறேன்.
ம்.
இது வரைக்கும் தேசிய விருதே ஏழு முறை எனக்கு கிடைச்சிருக்கு.
சிற்பகுரு அவார்டு கொடுத்துருக்காங்க, யுனெஸ்கோ அவார்டு கொடுத்துருக்காங்க, இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு மூணு அவார்டு வாங்கியிருக்கிறேன், நிறைய நாடுகளுக்கு போயிருக்கிறேன்.
ஓகே.
பத்மஸ்ரீ அவார்டு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி கொடுத்தாங்க. அப்போ இது இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு நம்ம நினைக்காம இப்போ இருக்கிற இளைஞர்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் வீட்டை கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் வந்து நீங்களும் ஒரு நீங்கள் ஒரு இது ஒன்று எப்பயும் பிஸியாகவே இருங்க.
Twenty twenty. ம். ஓகே.
நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து நல்லா எடுத்துங்க, இன்னும் நிறைய கற்றுக்கணுன்னே இருங்க.
ம்.
நிறைய தேடலாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஜெயிக்கலாம்.
இப்போ கவர்மெண்ட் சைட்ல இருந்து உங்களுக்கு பெரிய சப்போர்ட் கிடைச்சதுன்னா அது என்ன?
கவர்மெண்ட் வந்து புதுச்சேரி அரசாங்கம் ரொம்ப ரொம்ப நல்லா செய்கிறாங்க.
ஓகே.
படித்த வேலையில் இளைஞர்கள் வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அதை வச்சு அவங்களுக்கு லோன் கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ வந்து பிஎம் விஸ்வகர்மான்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஸ்கீம் இருக்குது.
ம். ம்.
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கைவினை கலைஞர்களுடைய நலவாழ்வு திட்டம் இருக்குது.
ம்.
மத்திய அரசு வந்து நிறைய நல்ல விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்கு.
ஓகே.
புதுச்சேரி வந்து நம்மளுடைய பாரம்பரியம் அழியாமல் இருக்கணுன்றதுக்காக தான் அந்த வந்து குரு சிஷ்யா பரம்பரை மாதிரி ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம். ஓகே.
ஒன் இயர் கோர்ஸ் வந்து இப்போ ஆறு மாதம் ஆக்கிட்டாங்க. அதை நீங்கள் முடிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து ரொம்ப அந்த சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு லோன் வாங்கிக்கலாம். நீங்கள் பிஎம் விஸ்வகர்மா இருக்குது, பிஎம் ரோஸ்கார் யோஜனா இருக்குது.
ம்.
இப்போ வந்து எம்எஸ்எம்இல வந்து பதினாறு கோடி வரைக்கும் ஒரு காமன் ஃபெசிலிட்டிஸ் மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம்.
ஓகே.
நிறைய ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது. அப்போ வந்து அரசாங்கம் வந்து நல்லா தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம தான் வந்து அதை பயன்படுத்திக்கிறது இல்லை.
இப்ப வர ஜெனரேஷனுக்கு நீங்களும் இதை சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்களா எப்படி?
ஆமாம், நான் இது வரைக்கும் ஒரு நாலு லட்சம் ஸ்டூடெண்ட் இருக்காங்க என் வேர்ல்டு வைடு.
நாலு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே.
ஆமாம், அந்த அளவுக்கு நிறைய கற்றுக் கொடுத்து தான் இருக்கேன். நம்ம நம்ம பாரம்பரியம் அழியாமல் இருக்குன்னா நியூ ஜெனரேஷன் தான் கொடுக்கணும்.
இப்ப வர ஜெனரேஷனுக்கு நீங்க என்ன சொல்றீங்க அந்த பசங்களுக்கு? ம்.
நம்மளுடைய இது வந்து குழந்தைங்கிட்ட கொடுக்கணும்.
ம்.
லாஸ்ட் பர்த் வரைக்கும் கற்றுக் கொடுக்கணும்னு என்னுடைய ஆசை.
ஓகே.
நம்ம இருக்கிற இன்னைக்கு குழந்தைங்களுக்கு என்னன்னா எப்பயும் வந்து ஈகோ, டிக்னிட்டி, பர்சனாலிட்டி பார்க்கக்கூடாது.
ம்.
நீங்கள் இந்த ஒரு இதை மூணை நீங்கள் மெயினாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கலாம். எப்போ பார்த்தாலும் சரிச்சுக்கிறீங்க, அழுத்துக்கிறாங்க, ரொம்ப எதனா ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. நமக்கு இந்த மனுஷனாக பிறக்கதே ஒரு பெரிய அற்புதம். எதுக்கு நம்ம பண்ணோம்? அப்போ இந்த மூணு கிடைக்கும் நமக்கு.
ஓகே.
புகழ் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், உலக அளவில் ஃபேமஸாக இருக்கிறோம்.
ம்.
நீங்கள் வந்து நிறைய அமைதி கிடைக்கும். இது எதுலேயும் கிடைக்காத ஒரு துறை வந்து ஏதாவது ஒரு கைவினை கலை கற்றுக்கணும்.
ஓகே.
நீங்கள் வீவராக போகலாம், டெம்பிள் ஆர்கிடெக்ட் படிக்கலாம், எந்தாவது ஒரு விஷயத்தை நீங்கள் அக்ரிகல்ச்சர் ஆகலாம்.
ம்.
ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு சுயமாக ஒரு தொழில் செய்யணும். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் வீட்டு இருந்ததுன்னா நீங்கள் படிங்க, ஐஏஎஸ் ஆகுங்க, ஐபிஎஸ் ஆகுங்க, இல்லை டாக்டராக இருங்க.
ம்.
அதை மீறி ஒரு எக்ஸ்ட்ரா உங்கள்கிட்ட ஒரு துறை இருந்ததுன்னா தான் நீங்கள் வந்து லைவாக ரொம்ப அமைதியாக நல்லா வாழ முடியும்.
ஓகே. இப்ப அந்த காலத்துல சிற்பக்கலை இந்த மாதிரி கலையெல்லாம் கொஞ்சம் நல்லா போயிட்டு இருந்தது, நிறைய பேர் பண்ணாங்க. இப்போ அதெல்லாம் அதே மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களா எப்படி?
இன்றைக்கும் கலைஞர்கள் இருக்கிறாங்க. இப்போ என்னன்னா பாராட்டுறதுக்கு மனசு இல்லாமல் இருக்கிறாங்க.
ம்.
பாராட்டாத உலகம் சிறக்காது. மோட்டிவேஷன் பண்ணணும். யாரை பார்த்தாலும் நீங்கள் அன்னைக்கு வந்து ராஜாக்களை வந்து பொற்கிழி கொடுத்தாங்க, ரொம்ப பாராட்டினாங்க, ரொம்ப நல்லா பண்ணாங்கன்னு சொன்னாங்க.
அதே மாதிரி வேல்யூ இப்போ இல்லையா?
அதனால வந்து அன்னைக்கு கலை ஓங்கி வளர்ந்தது. இன்னைக்கு வந்து அது கலை செய்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அவங்கள மோட்டிவேட் பண்ணுறதில்ல, அவங்கள வந்து உற்சாகப்படுத்துறதில்ல, அவங்களுக்கான ஒரு இது தரதில்லை.
ம்.
பாராட்டாத உலகம் சிறக்காது, அவைப்படுத்தலாம். அது மாதிரி நீங்கள் பாராட்டினா போதும். ஒரு கோன்னா என்ன செய்யணும், ஒரு அமைச்சர்னா என்ன செய்யணும், ஒரு ராஜானா என்ன பண்ணணும், அந்த விஷயத்தை அவர் பண்ணால் போதும்.
ம்.
அவரு அதை செய்கிற நாடு வந்து கண்டிப்பாக செழிப்பாக இருக்கும். ஒரு கலைஞனை வந்து இது பகைச்சிக்கிற அந்த நாடு வந்து அழிஞ்சிரும் சொல்லுவாங்க.
ம்.
அதனால கலைஞர்களையும் கலையும் போற்றி வளர்கிற நாடு வந்து ரொம்ப சிறப்பாக செழிப்பாக நல்லாயிருக்கும். அதில் வந்து எல்லாமே.